திருநெல்வேலி மாவட்டம் உவரியில் அமைஞ்சிருக்கிற சுயம்புலிங்க சுவாமி திருக்கோவில் கடல், தெப்பக்குளம், கருவறை லிங்கம் இந்த மூன்றும் ஒரே நேர்கோட்டில் அமைஞ்ச புண்ணியத்தலமா இருக்கு. முன்காலத்துல இந்த பகுதி முழுவதும் மணல் குன்றுகளாகவும் கடம்ப கொடிகள் அதிக அளவுல வளர்ந்து கடம்ப வனமாகவும் இருந்துச்சு. சுமார் 600 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பகுதியில் வாழ்ந்த ஆயர்குல பெண் ஒருத்தங்க பால் வியாபாரத்துக்காக கடம்ப வனத்து வழியா போயிட்டு வந்தாங்க. அப்ப ஒரு நாள் காலில் கடம்பு கொடி சிக்கி பால் முழுசும் தரையில கொட்டுச்சு. இதே மாதிரி தினமும் குறிப்பிட்ட இடத்துல அந்த பெண் வந்தப்ப கடம்ப கொடி காலில் சிக்கி பால் கொட்டுறது வழக்கமாச்சு. இதனால பயந்து போன அந்த பெண் தன்னுடைய கணவர்கிட்ட அதை பத்தி சொன்னாங்க. அந்த பெண்ணோட கணவரோ ஆத்திரத்தோடு அந்த கடம்ப கொடியை வெட்டினாரு. அப்ப அந்த கொடியில இருந்து ரத்தம் பீறிட்டு வெளியேறுச்சு. இதுக்கப்புறமா ஊர் மக்கள் எல்லாரும் அங்க திரண்டாங்க. அப்ப ஊர் பெரியவர் ஒருத்தருக்கு அருள் வந்து ரத்தம் வடியும் இடத்தில் சந்தனத்தை அரைத்து பூசினால் ரத்தம் வருவது நின்று விடும்னு சொன்னாரு. ஆனா சந்தனத்துக்கு எங்க போகிறதுன்ட்டு எல்லாரும் திகைச்சு நின்னாங்க. அப்ப அருள் வந்தவர் அந்த வனப்பகுதியில சந்தன மரம் இருக்கிற இடத்தை அடையாளம் காட்டினார். அவர் சொன்னபடியே குறிப்பிட்ட இடத்துல சந்தன மரம் இருக்கிறத பார்த்துட்டு ஊர் மக்கள் எல்லாம் வியப்படைஞ்சாங்க. அதுக்கப்புறமா அந்த மரத்தோட குச்சியை எடுத்துட்டு வந்து அரைச்சு கடம்ப கொடியில ரத்தம் வெளிப்பட்ட இடத்துல பூசினதும் ரத்தம் வழியறது நின்று போச்சு. அந்த இடத்துல பரம்பொருளான சிவபெருமான் சுயம்புலிங்கமா எழுந்தருளினார். சிவலிங்கத்தை சுத்தி மக்கள் ஓலையால கூரை வேய்ந்து கோவில் எழுப்புனாங்க. பொதுவா எல்லா சிவலிங்கங்களும் ஆவுடையுடனே தான் இருக்கும். அதுதான் அம்மையப்பன் தத்துவம். ஆனா இங்க இருக்கிற சுயம்புலிங்க சாமிக்கு ஆவுடை இல்லை. பல யுகங்களுக்கு முன்னாடி தோன்றி புதையுண்டு அதுக்கப்புறமா வெளிப்பட்டு சுயம்புலிங்கமா அருள் பாலிக்கிற சுயம்புலிங்க சாமியுடைய அடிப்பகுதியை பார்க்க லிங்கத்துக்கு அடியில தோண்டினப்ப பூமிக்குள்ள லிங்கத்தோட அடிப்பகுதி நீண்டு கொண்டே போச்சு. அடிப்பகுதி காண முடியாத சுயம்புலிங்கம் பெரிய சாமிங்கிற பெயர்ல அழைக்கப்பட்டாரு. பிற்காலத்துல உவரி சுயம்புலிங்க சாமின்னு அழைக்கப்படுறாரு. சுயம்புலிங்க சுவாமிக்கு இடப்புறத்துல அம்பாள் பிரம்ம சக்தியா தனி ஆலயம் கொண்டு விளங்குறாங்க. சக்திக்கு ஆலயம் எழுப்புற முயற்சியில ஈடுபட்டப்ப கடல்ல நீராடிட்டு இருந்த ஒரு சுமங்கலி பெண் திடீர்னு கூச்சலிட்டபடி ஓடி வந்தா. நான் பிரம்மசக்தி, இதோ இந்த இடத்தை தோண்டுங்க, இங்க நான் பல்லாண்டுகளா தவம் செஞ்சு வரேன், என்னை வெளியில கொண்டு வந்து கோயில் எடுத்து வழிபடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மூர்ச்சையாகி கீழே விழுந்தா. குறிப்பிட்ட அந்த இடத்த தோண்டினப்ப சக்தியோட விக்கிரகம் ஒன்று கிடைச்சிது. அது பழைய பிரம்மசக்திங்கிற பெயர்ல இன்னைக்கு வழிபடப்படுது. கடல்ல குளிச்சுட்டு பக்கத்துல உள்ள தீர்த்த குளத்துல நீராடி ஸ்ரீ கன்னி விநாயகரை வணங்கி ஸ்ரீ சுயம்பலிங்கத்தை வேண்டுனா சகல பிரச்சனைகளும் தீர்ந்து சந்தோஷமும் நிம்மதியுமா வாழலாம் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கை. ஸ்ரீ பிரம்மசக்தி அம்மனுக்கு மஞ்சள் அல்லது குங்கும அபிஷேகம் செஞ்சு வழிபட்டா வீடு வாசலோடு இல்லறத்தை சிறக்க செய்வாங்க அப்படிங்கிறது ஐதீகம்.